Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா வந்து அக்கௌண்ட்டில் போட்டுகிட்டே வராங்க. ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வந்து அக்கௌண்ட்டில் இந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. இதில் நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்ளை செய்திருக்க மாட்டீங்க. அவங்க புதுசாக அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை கொண்டு வர போகிறாங்க. இந்த மாதமே அந்த ஆப்ஷன் உங்களுக்கு வரப்போகுது. இந்த மகளிர் உரிமை திட்டத்தை வந்து இப்போ விரிவுபடுத்தியிருக்காங்க. யாருக்கெல்லாம் கூடுதலாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னா முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் பணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரிட்டையர்டான அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கு வந்து இந்த 1000 ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரிட்டையர்டான கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் இந்த 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதா புதுசா நீங்க ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கியிருப்பீங்க, அவங்களுக்கும் இந்த 1000 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவதா புதுசா திருமணமான பெண்களுக்கும் பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. முதலாவதா புதிய ரேஷன் அட்டையை கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். புதுசாக அப்ளை பண்ணவங்களும் இந்த ரேஷன் அட்டையை கரெக்டாக நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. ரெண்டாவதா உங்களுக்கு இப்போதான் திருமணம் ஆயிருக்கும், அந்த திருமண சான்றிதழ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மேரேஜ் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதா குடும்ப தலைவி பேருள்ள வங்கி கணக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குடும்ப தலைவி பேரில் உள்ள பாஸ்புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். உங்களுக்கு ஏதாவது பேங்க்ல அக்கௌண்ட் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்குங்க. நாலாவதா வங்கி கணக்கு ஆதார் எண்ணுடன் இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் வந்து ஃபோன் நம்பரோட இணைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதமே புதுசா அப்ளை பண்ணணுங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வர போறாங்க. அதனால இந்த டாக்குமெண்ட்டை நீங்க கரெக்டா வச்சுக்குங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.